வணக்கம். இந்தியாவிற்கு ஐந்தாம் தலைமுறையைச் சேர்ந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தை தருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ள விஷயம் தெரிந்ததுதான். ஆனால் அது தொடர்பாக அதிகாரப்பூர்வமான ஒப்பந்தங்கள் எதுவும் இதுவரை செய்து கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் நமது விமானப்படையை வலுப்படுத்தும் வகையிலான தேஜஸ் இலகுரக போர் விமானம் தயாரிக்கும் பணிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் அமெரிக்காவிற்கு பாடம் புகட்டும் விதத்தில் இந்தியா விரைவில் ரஷ்யாவுடன் கைகோர்க்கக்கூடும் என்ற ஒரு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் பாதுகாப்பிற்கு இராணுவம், விமானப்படை, கடற்படை உள்ளிட்டவை எந்த அளவு முக்கியம் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதனால்தான் ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் பாதுகாப்புத்துறைக்கு அதிக நிதியை ஒதுக்கீடு செய்கிறது அரசு. இந்தியாவை பொறுத்தவரை பாதுகாப்புத்துறைக்கு தேவையான போர் விமானங்கள், ஆயுதங்கள் உட்பட பல்வேறு இராணுவ தளவாடங்கள் வெளிநாடுகளில் இருந்துதான் இறக்குமதி செய்யப்படுகிறது. பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரை நமக்கு உற்ற நண்பனாக இருப்பது ரஷ்யாதான். நம் நாட்டின் பாதுகாப்புத்துறையில் பயன்படுத்தப்படும் போர் விமானங்கள், ஏவுகணைகள், ஆயுதங்கள் என்று பெரும்பாலானவை ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்டவைதான். ரஷ்யா நமது எக்காலத்தைய நட்பு நாடும் நம்பிக்கைக்குரிய நாடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் இந்தியாவை போன்ற ஒரு மிகப்பெரிய நாடு எவ்வளவு காலம்தான் பாதுகாப்புத்துறையில் மற்ற நாடுகளை நம்பிக்கொண்டே இருப்பது? அதனால் பிரதமர் மோடி அதிகாரத்திற்கு வந்த பின்னர் சொந்தமாக போர் விமானங்கள், இராணுவ தளவாடங்களை தயாரிப்பதில் இந்தியா மிகவும் ஆர்வமாக செயல்பட்டு வருகிறது. அதற்கான பணிகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. சில சமயங்களில் வெற்றியும் பெற்றுள்ளது இந்தியா. நமக்கு தேவையான இராணுவ தளவாடங்களை தயாரிப்பதில் தன்னிறைவு பெறுவதற்கு நாம் இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும் என்றாலும் முந்தைய காலத்தை ஒப்பிடும்போது நம் நாடு பல இராணுவ தளவாடங்களை சொந்தமாக உற்பத்தி செய்து வருகிறது. இப்போது நமது தேவைக்கென்று மட்டுமல்லாது ஏற்றுமதியிலும் பெரும் வளர்ச்சி அடைந்து வருகிறது பாரதம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்த Make in India, Atmanirbhar Bharat போன்ற உயரிய திட்டங்கள் அதற்கு மிக முக்கியமான காரணமாகும். சமீபத்தில் பெங்களூருவில் சர்வதேச விமான கண்காட்சி நடந்து முடிந்ததை நாம் அறிவோம். அந்த கண்காட்சியில் பங்கேற்ற இந்திய விமானப்படை தலைமை தளபதி ஏ பி சிங் அளித்த பேட்டி பெரும் பேசு பொருளானது. பெங்களூருவில் செயல்படும் ஹெச் ஏ எல் நிறுவனம் எமக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் செயல்படவில்லை, அலட்சியமாக செயல்பட்டு வருகிறது. விமான கண்காட்சி நடக்கும்போது பதினோரு தேஜஸ் எம் கே ஒன் ஏ ரக விமானங்கள் காட்சிப்படுத்தப்படும் என்று தெரிவித்தது. ஆனால் ஒன்று கூட இல்லை என்று கூறியிருந்தார் தளபதி. அது பெருமளவில் பேசப்பட்டது. இப்போது Tejas M K one A இலகுரக போர் விமான தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள ஹெச் ஏ எல் நிறுவனம் இந்த நிதியாண்டில் மொத்தம் பதினெட்டு தேஜஸ் விமானங்களை இந்திய விமானப்படையிடம் ஒப்படைக்க வேண்டுமென்ற நிலையில் இரண்டு விமானங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாம். இந்த தாமதத்தை தான் இந்திய விமானப்படையின் தலைமை தளபதி ஏ பி சிங் வெளிக்காட்டியிருந்தார். அதுபற்றி ஹெச் ஏ எல் நிறுவனம் சார்பில் சில தொழில்நுட்ப பிரச்சினை மற்றும் என்ஜின் தாமதம் போன்ற காரணங்களால் தேஜஸ் எம் கே ஒன் ரக விமானம் தயாரிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க நிறுவனமான ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்திடமிருந்து G E four zero four ரக என்ஜின் கிடைப்பதில் சிக்கல் உள்ளது. விரைவில் என்ஜின் கிடைத்தவுடன் விமானங்கள் டெலிவரி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதாவது தொன்னூற்று ஒன்பது ஜிஇ ஃபோர் ஜீரோ ஃபோர் ரக என்ஜினுக்காக அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்திடம் ரூபாய் ஐந்தாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய்க்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஹெச்ஏஎல் நிறுவனம் ஒப்பந்தம் செய்தது. அந்த என்ஜின்களை அமெரிக்க நிறுவனம் வழங்காமல் தாமதித்து வருகிறது. அந்த தாமதம் நம் விமானப்படையின் பலத்தை கேள்விக்குறியாக்கி வருகிறது என்று சொல்ல முடியும். காரணம், ஏற்கனவே நம் நாட்டின் விமானப்படையில் போர் விமானங்கள் பற்றாக்குறையாக உள்ள நிலையில் இந்த Tejas M K one A விமானங்கள் கிடைப்பதும் தாமதமாகிறது. இந்நிலையில் உடனடியாக போர் விமானங்களின் பற்றாக்குறையை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது நாடு. அதனால் வேண்டுமென்றே இந்தியாவிற்கு என்ஜின் வழங்குவதை தாமதப்படுத்தும் அமெரிக்காவை விட்டுவிட்டு ரஷ்யாவின் பக்கம் இந்தியா செல்லும் வாய்ப்பு உள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நல்ல விதமான உறவு நிலவி வருகிறது. அதேபோல் நம் நாட்டின் பாதுகாப்புத்துறையை பொறுத்தமட்டில் ரஷ்யா மிக நெருக்கமான கூட்டாளியாக இருந்து வருகிறது. பாதுகாப்புத்துறையில் வலுவான நாடாகவும் விமான தயாரிப்பில் சிறந்த ஒரு நாடாகவும் ரஷ்யா உள்ளதென்பது உலகமறிந்த விஷயமாகும். குறிப்பாக ரஷ்யாவின் யுனைடெட் என்ஜின் கார்ப்பரேஷன் நிறுவனம் முன்னணியில் உள்ளது. இந்த நிறுவனம் சார்பில் பெங்களூரு விமான கண்காட்சியில் ஐந்தாம் தலைமுறையைச் சேர்ந்த நூற்று எழுபத்தி ஏழு எஸ் விமான என்ஜின் உட்பட பிற பாதுகாப்பு சார்ந்த உபகரணங்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. அது A L three one F B உள்ளிட்ட பழைய மாடல்களுக்கு மாற்றாக உருவாக்கப்பட்டதாகும். மேலும் பெங்களூரு விமான கண்காட்சியின் போது யுனைடெட் என்ஜின் கார்ப்பரேஷன் அதிகாரிகள் நம் நாட்டின் விமானப்படை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் அறிய முடிகிறது. அப்போது Tejas M K one A ரக போர் விமானத்துக்கான என்ஜினை தங்கள் நிறுவனத்தால் தயாரித்து வழங்க முடியும் என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது ஜிஇ ஃபோர் ஜீரோ ஃபோருக்கு மாற்றாக தங்கள் நிறுவனம் சார்பில் ஒன் செவன் செவன் எஸ் அல்லது I one seven seven S என்ஜின்களை உருவாக்கித்தர முடியும் என்று கூறியுள்ளது. ஐந்தாம் தலைமுறையைச் சேர்ந்த அந்த என்ஜினால் குறைந்த எரிபொருளை பயன்படுத்தி நீண்ட தூரம் பயணிக்க முடியும். அதோடு பராமரிப்பு செலவு மிகவும் குறைவாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்திய விமானப்படையில் தற்போதுள்ள விமானங்களில் பெரும்பாலானவை ரஷ்ய தயாரிப்பு விமானங்கள்தான். அதன் மூலம் ரஷ்யாவின் தொழில்நுட்பங்களை இந்திய விமானப்படையால் எளிதில் புரிந்து கொண்டு செயல்படவும் அது வழிவகுக்கும். எனவே அமெரிக்க நிறுவனம் வழங்கும் ஜிஇ ஃபோர் ஜீரோ ஃபோர் ரக என்ஜினுக்கு பதில் ரஷ்ய நிறுவனத்துடன் இணைந்து என்ஜின் தயாரிக்க இந்தியா ஒப்பந்தம் போட வாய்ப்புள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல ரஷ்யாவின் இந்த யுனைடெட் என்ஜின் கார்ப்பரேஷன் நிறுவனம் புதிய V K six five zero V turboshaft என்ஜினையும் தயாரித்துள்ளது. அந்த வகை என்ஜின் இலகுரக ஹெலிகாப்டர்களில் பொருத்த முடிந்ததாகும். கடந்த ஆண்டு இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே A L three one F B engine தயாரிக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த engine S U thirty M K I ரக விமானங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். அதோடு விமான என்ஜின் தயாரிப்பில் நம் நாடு தன்னிறைவை அடையும் வகையில் அந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது.